சர்வ வல்லமுள்ள தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் இப்புதிய மாதத்திலே அன்பின் இனிய நல்வாழ்த்துக்கள். இம்மாதத்தை காண செய்த தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனதார நன்றி செலுத்துவோம். இம்மாத வாக்குத்தத்த திருவார்த்தை ஆதியாகமம் 32:10. நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. பிரியமானவர்களே, யாக்கோபு தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, இந்த அடியனுக்கு தேவரீர் நீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து சென்றேன். இப்போது உமது நன்மையால் ஆசீர்வாதத்தால் நிரப்பியுள்ளீரே, எல்லாவற்றுக்கும் உரிமையாளனாய் மாற்றியுள்ளீரே என்று கர்த்தரோடு பேசுகிறதை பார்க்கிறோம். ஆம், நாம் கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்த்து கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும். தேவன் நமக்கு அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துவோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய வாழ்வை நன்மையினால் நிரப்பியுள்ளதை நினைத்து பாருங்கள். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு அருளிய உயர்வுக்கு, அந்தஸ்துக்கு, மேன்மைக்கு, நன்மைக்கு நாம் பாத்திரவான்களா? இல்லவே இல்லை. தகுதியே இல்லாத நம்மை தகுதிப்படுத்திய தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த வார்த்தைகளை சொல்லும் போதே நம்முடைய கண்கள் குளமாகிறது. காரணம், இதற்கு பாத்திரன் நான் அல்ல என்று. கர்த்தர் தயவாய் மனமிறங்கினார், நம் மேல் அன்பு வைத்தார், நம்மை நம்பி அவருடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டார். தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவர், தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறவர். நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போது நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஒன்றுமே இல்லாமல் தொடங்கப்பட்ட வாழ்வு இன்று ஏராளமான நன்மையால் நிறைந்துள்ளதே. அன்றன்றைக்கான நம் தேவைகளை தினமும் சந்தித்து கைவிடாமல் நடத்தினாரே. இதற்கு நாம் என்ன புண்ணியம் செய்தோம்? இதற்கு நாம் தகுதியானவர்களா? தயவுசெய்து கர்த்தர் பாராட்டின எல்லா நன்மைகளை நினைத்து பாருங்கள். நன்றி இல்லாதவர்களாய் இருக்காதீர்கள். பூச்சியாய் இருந்த யாக்கோபை, சிறு கூட்டமாய் இருந்த யாக்கோபை பெரிய இஸ்ரவேலனாய் பெரிய ஜாதியாய் மாற்றி சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக செய்தாரே. வாக்கை நிறைவேற்றின அதே ஆண்டவர், அதே ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் இந்த வார்த்தை கேட்கும் உங்களை பெரிய ஜாதியாக்குவார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆசீர்வதித்த அதே தேவன் இன்று நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். பூச்சியே, சிறு கூட்டமே, பயப்படாதே, சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார். திரள் கூட்டமாய் பெருக செய்வார். நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். எப்போதும் தரை மட்டுமாய் தாழ்த்தி எதற்கும் நான் பாத்திரன் அல்ல, ஆண்டவர் நம் வாழ்வில் செய்த எல்லா நன்மைகளை, அற்புதமான அதிசயமான காரியங்களை, ஜீவனுள்ள சாட்சிகளை இவற்றை நினைத்து எந்த நபர் தினந்தோறும் எப்போதும் கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறாரோ, யாரெல்லாம் கர்த்தருக்கு சிறு காரியம் முதல் பெரிய பெரிய காரியங்கள் வரை நன்றி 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 என்று ஓயாமல் சொல்லி கர்த்தரின் அற்புதமான செயல்களை புகழ்கிறார்களோ, உயர்த்தி உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களை, நன்றியோடு வாழ்கிறவர்களை இன்னும் உயர்த்தி கொண்டே இருப்பார். வார்த்தையால் விவரிக்க முடியாத அதிசயமான காரியங்களை காண செய்வார். நன்றி இல்லாதவர்களுக்கு குறிப்பிட்ட தூரம் குறிப்பிட்ட அளவு வந்தவுடன் எல்லாம் நின்று போகும், வளர்ச்சி இருக்காது. நம்முடைய கஷ்டத்தில் இயலாமையில் நம்மை தூக்கி எடுத்த தேவனை மகிமைப்படுத்துங்கள். தரை மட்டும் தாழ்த்துங்கள், கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நன்றி செலுத்துங்கள். கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்த்தாலே போதும். யாக்கோபை பெரிய இஸ்ரவேலாய் மாற்றிய தேவன், ஆபிரகாம் ஈசாக்கு ஆசீர்வதித்த தெய்வம் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் காண்பித்த தயவு, கிருபை, இரக்கம், அன்புக்கு நன்றி செலுத்துவோம். இம்மாதம் ஒரு விசேஷித்த தயவினாலும் இரக்கத்தினாலும் கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டுவாராக. உனக்கான ஆசீர்வாதத்தின் படிகள் உயரட்டும், தலை தொங்கட்டும், செழித்தொங்கும்படி உயர்ந்தொங்கும்படி கர்த்தர் செய்வாராக. நம் மீது கிருபையாய் இருக்க கடவாராக. ஆமென்.